தமிழக அரசு பணிகளில் இருந்து இன்று ஒரே நாளில் 8144 பேர் ஓய்வு பெறுகின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
தமிழக அரசு துறையிலே 9,42,000 பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றார்கள். அதிலும் குறிப்பாக பள்ளி கல்வித்துறையிலே அதிகப்படியான பணியாளர்கள் அரசு பணியாளர்களாக இருக்கின்றார்கள். வழக்கமாக இந்த மே மாதத்திலே பள்ளி கல்வித்துறையில் பணி செய்யக்கூடிய அரசு ஆசிரியர்கள் உள்ளிட்டவர்கள் பணி ஓய்வு பெறுவார்கள். எனவே ஒவ்வொரு ஆண்டிலும் மே மாதத்தில் தான் அதிகப்படியான பணி ஓய்வு இருக்கும். ஒவ்வொரு மாதமும் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக இருந்தாலும் மே மாதத்தில் ஆசிரியர்கள் பலர் ஓய்வு பெறுவதன் காரணமாக அந்த மாதத்தில் மட்டும் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறக்கூடியவர்களின் எண்ணிக்கை பல ஆயிரமாக இருக்கும். அந்த அடிப்படையில் தமிழக அரசு பணிகளில் இருந்து இன்று ஒரே நாளிலே 8144 பேர் பணி ஓய்வு பெறுகின்றார்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. மாநில அரசினுடைய குரூப் ஏ பணியிடங்கள் என்று பார்த்தால் 424 பேர், குரூப் பி பணியிடங்களிலே 4399 பேர், அதே போன்று சி பணியிடங்களில் 2000 பேர் என்று மொத்தமாக 1136 பேர் ஓய்வு பெறுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் கல்லூரி பேராசிரியர்களை பொறுத்தவரை அவர்களும் கணிசமாக ஓய்வு பெறுகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.